ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் எப்பவுமே சூரிய பகவான், புத பகவானோடு சேர்ந்து சேர்ந்து வரக்கூடியவர். இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், களத்திரக்காரகன். சுக்கிர பகவான்னாலே சந்தோஷம், சிற்றின்ப பிரியர், அவ்வளோதான். எல்லாத்துலேயும் சிற்றின்பம்னாலே எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி. இந்த சுக்கிர பகவான் வந்து இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மிதுன ராசியில கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு நாட்கள் அவர் வந்து சஞ்சாரம் பண்ண போறார். மிதுன ராசியில புத பகவானோட இல்லத்தில் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் யாருன்னா ரிஷபம், துலாம் ரெண்டுத்துக்கும் ராசி நாதன். அதே சமயம் பரணி, பூரம், பூராடம் இந்த மூணு நட்சத்திரத்துக்கு சுக்கிர பகவான் நட்சத்திரக்காரகன், அதிபதி. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில இருபத்தி ஆறு நாட்கள் சஞ்சாரம் பண்ண போறார். இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசிரிஷம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இதுதான் குரு இந்த சுக்கிர பகவானோட சஞ்சாரம், நட்சத்திர வைஸ் சஞ்சாரம் பண்றார் இருபத்தி ஆறு நாட்கள் மிதுன ராசியில. அடுத்தபடியா நீங்க வந்து இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு நட்சத்திர வைஸ் இந்த சுக்கிர பகவானின் பெயர்ச்சி உங்களுக்கு புரியும். அப்போ நமக்கு என்னென்ன தாட் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு சகாயாதிபதி, ஜீவனாதிபதி. இந்த சிம்ம ராசி என்பர்கள் உழைக்கணுங்கிறதுக்காக எந்த முயற்சிகளை வேணாலும் செய்வீங்க. ஒரு தொழிலுக்காக, உத்தியோகத்துக்காக எந்த முயற்சிகளை வேணாலும் மேற்கொள்வீங்க. அந்த வகையில் மூன்று பத்து குடை அதிபதி சுக்கிர பகவான் இதுவரைக்கும் உங்களோட ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பத்தாம் இடத்துல திக்பலம் அடைந்து உங்களுக்கு சில வேலைகளை செஞ்சார். உத்தியோகத்தில் கொஞ்சம் பரபரப்பான ஒரு சூழ்நிலை, தொழில் வியாபாரத்தில் ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை, குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள், சில பேருக்கு பெரிய பெரிய குழப்பங்கள், அதுமாரி எடுக்கிற காரியங்களில் கொஞ்சம் தடை தாமதங்கள் இதெல்லாம் இருந்தது. ஆனாலும் சமாளிச்சிங்க. அந்த வகையில் ஜீவனஸ்தானத்தை விட்டு விலகிய சுக்கிர பகவான் இப்போ எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட லாபஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பதினோராம் இடத்துல வரார். அற்புதமான ஒரு மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி, ஒரு இனிமையான மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி உயர்வுகள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் லாபம் எப்படி வரணும் அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்கு இயற்கையாகவே வரும் இந்த நேரத்தில். அப்படியே ஏன்னா மனசு தெளிவாக இருக்குது. மனசு தெளிவாக இருக்கும்போது அந்த தாட் உங்களுக்கு க்ளீனாக இருக்கும். இந்த வேலையை நம்ம எடுத்தோம்னா நமக்கு நல்லபடியாக இருக்குமா, வேண்டாம், சரி நம்ம வேறு வேலைக்கு போனோம்னா இந்த மாதிரி ஒரு சலுகைகள்லாம் நமக்கு இருக்குது, அந்த வேலையை நம்ம ஒத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரம். தொழில்னாலே லாபம் தாங்க. லாபம் அதாவது அக்கௌண்ட்ஸில் தான் லாப நட்ட கணக்குன்னு சொல்லுவாங்க, ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டு. ஆனால் தொழில்னாலே எப்போவுமே ப்ராஃபிட் இருந்தால் தான், ப்ராஃபிட் இல்லைன்னா அந்த தொழில் கிடையாது. அந்த இதுக்காக ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் நம்ம வச்சிருக்கிறது. லாஸ் வரக்கூடாது, காமிக்கக்கூடாது. அப்போ நம்ம உழைக்கணும், இந்த தொழில் நல்லபடியாக அமையும் இந்த நேரத்தில். ஏன்னா லாபம் எப்படி வரணுங்கிறத நீங்கள் தெளிவாக யோசிப்பீங்க, லாபம் கிடைக்கும். இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நாலு ஒன்பது குடைய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதுமாதிரி தந்தையாரோட உதவியும் ரொம்ப நாளாக எதிர்பார்த்தீங்க, கிடைக்கல, இப்போ கிடைக்கும். அடுத்தபடியாக உங்களுக்கு சாதாரணமாக இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு தந்தையாரோட ஆதரவு ரொம்ப கம்மி தான். எப்போவுமே தந்தையார் அப்படின்னாலே கொஞ்சம் அப்படி ஒரு மாதிரியாக தான் இருப்பீங்க. ஆனாலும் தந்தையார்கிட்ட பாசம் இருக்கும், மரியாதை இருக்கும், அதை வெளிக்காட்டிக்க மாட்டீங்க. என்ன ஒரு பயத்திலேயே அவரை விட்டு கொஞ்சம் தள்ளியே நிற்பீங்க. என்ன ஏதோ ஒரு, ஏன்னா நீங்கள் ஆளுமை நிறைந்தவர், உங்களுக்கு மேலே யாரும் இருக்கக்கூடாது. அது முடியுமா? அப்பாங்கிறவர் மேலே தான். அவர் படிப்பில் கம்மியாக இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் கம்மியாக இருந்தாலும் அவர் பதவி பெருசு. ஏன்னா தந்தையார் தந்தையாருங்கிறது ஒரு பெரிய ஸ்தானம். அது நீங்கள் தந்தையார் ஆகும்போது உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த ஆளுமை அங்கே செல்லுபடி ஆகாதுங்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் இல்லை கொஞ்சம் அப்படி டிஸ்டன்ஸ் இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுவீங்க. அதுதான் கொஞ்சம் பிரச்சனை. ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தை உதவிகள் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுமாதிரி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல படிப்பு வரும். தாயார் வழி உறவினர்கள் கண்டிப்பாக ஒரு உங்களுக்காகவே ஒரு சில வேலைகளை செய்வாங்க. ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் டிராவல் பண்ணும்போது கண்டிப்பாக எழுதி வச்சுக்கோங்க, உங்கள் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரம் கண்டிப்பாக லாபம் தான். இந்த பதினோரு நாளும் பார்த்தீங்கன்னாலே லாபம் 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 தான். எடுக்கிற காரியங்கள்ல உங்களுக்கு ஒரு லாபத்தை வருமானத்தை கொண்டு வந்து தரும். உத்தியோகத்துலையும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி. படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல படிப்பு, மனசில் ஒரு தெளிவான ஒரு சிந்தனை இருக்கும். பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஐந்து எட்டு குடை அதிபதி குரு பகவானின் நட்சத்திர சாரமான புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்ணுறார். குழந்தைகளின் மூலம் சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க உங்களுக்கு. ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். கோவில் திருப்பணிகளில் ஈடுபட்டு மனமகிழ்வீர்கள். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்திற்காக சில செலவுகளை மேற்கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மனதளவில் இருந்து வந்த வேதனைகள் கண்டிப்பாக குறையும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் சாதகமாக உங்களுக்கு நிறைவேறும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், ராஜராஜேஸ்வரியை வழிபாடு பண்ணுங்கோ. ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி இந்த அம்மனை வழிபாடு பண்ண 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 உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் இனிமையாக கிடைக்கும்.
அந்த ராஜராஜேஸ்வரியை உங்களை எல்லா நிறைய இடத்துல கோயில் இருக்குது, போயிட்டு வாங்க. சன்னிதானத்துக்கு போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அங்கே பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. இல்லையா முடியாத பட்சத்தில் ஓம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியை நமக தினந்தோறும் சொல்லுங்க. எவ்வளோ தடவை சொல்லணும் பார்க்குறீங்களா? ஒன்பதுல முடியணும், இருபத்தி ஏழு, ஐம்பத்தி நாலு, இந்த மாதிரி பதினெட்டு கூட சொல்லுங்க, ஒன்பது தடவை சொல்லுங்க, உங்கள் இஷ்டம், ஏதாவது சௌகரியம். மனசார சொல்லணும், எனக்காக சொல்லக்கூடாது, குருஜி சொல்லிட்டாருங்கிறதுக்காக சொல்லக்கூடாது. உங்களுக்கு நல்லபடியான ஒரு முன்னேற்றம் வரணும் அப்படின்னா நீங்கள் தான் அதுக்கு முயற்சி பண்ணணும். நான் வந்து ஒரு ஸ்டெப் ஏணி, அவ்வளோதான். ஏணியை குறை சொல்லக்கூடாது. அதனால் நீங்கள் இந்த ம மந்திரத்தை மனப்பூர்வமாக சொல்லுங்க, ஓம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியை நமக. கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணாலே மூன்று பத்து குடை அதிபதி சுக்கிர பகவான் உங்களது லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அற்புதமான ஒரு வாழ்க்கை திறனை உங்களுக்காக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.